கார்த்திகை தீபம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரியா குமார்னு ஒரு நபரை வர சொல்லியிருக்காங்க. எதுக்கு மேடம் என்னை வர சொன்னீங்கன்னு கேட்குறாங்க. உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும். நான் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும். அந்த வீடு உனக்கு தெரியுமில்ல? நீ ஒரு நைட்டு 10 மணிக்கு வந்து யாருக்கும் தெரியாம அந்த வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கோ. நான் உன்னை பார்த்துட்டு திருடன் திருடன்னு சத்தம் போட்டுனா எல்லாரும் ஓடி வந்துருவாங்க. வந்து எல்லாரும் கேட்டதுக்கு அப்புறமா நீ மீனாட்சி தான் வர சொன்னாங்கன்னு சொல்லிடு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றாங்க ரியா. ரியா பணத்தை கொடுக்குறாங்க. இந்த பணத்தை வச்சுக்கோ, நீ கெஸ்ட் ஹவுஸ்க்குள்ள வந்ததும் எனக்கு கால் பண்ணி சொல்லிருங்கிறாங்க. சரி மேடம் நான் சொல்லிடுறேன்ட்டு போறாரு குமார். தீபா மீனாட்சி வா வீட்டுக்குள்ள கொண்டு வர பாக்குற, அவளை நிரந்தரமா இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன் பாருன்னு நினைச்சுக்கிட்டு வராங்க ரியா. அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன ஆனந்த், நீ நினைக்கிறதுல எதுவுமே நடக்காது போல இருக்கு. கார்த்தி ரம்யா கம்பெனிக்கு போய் இவ்வளவு நாள் ஆச்சு, எந்த பிரச்சனையுமே காணுமே. இன்னும் இருக்கிற கொஞ்ச நாளைக்கும் அவன் ஜெயிச்சுட்டு தான் வருவான் போல இருக்குங்கிறாங்க அருண். கார்த்தினால ரம்யா கம்பெனில எல்லாம் ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாது, அவன் ஓவர் டைம் கொடுப்பா போல இருக்கு. கார்த்தி இன்னும் கூட காணாம பாருங்கிறாங்க. அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா குமார் ரியாவுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. மேடம் நான் வந்துட்டேங்கிறாங்க. சரி நீ அங்கேயே இரு, நான் பார்த்துட்டு சத்தம் போடுற வரைக்கும் யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சிருங்கிறாங்க. ரியா குமாரை பார்த்துட்டு திருடன் திருடன் சத்தம் போடுறாங்க. அருண் ஆனந்த் ரெண்டு பேருமே வெளியில ஓடி வராங்க. எங்க திருட அப்படின்னு கேட்கறாங்க. மீனாட்சி இருக்கிற கெஸ்ட் ஹவுஸுக்கு தான் போனா, நான் கண்ணார பார்த்தேங்கிறாங்க. அந்த பக்கமா அபிராமி, அருணாச்சலம், தீபா எல்லாருமே வெளியில ஓடி வந்துட்டாங்க. மீனாட்சி இங்க வந்து நிக்கிறாங்க. ரியா எங்க திருட்டன் பார்த்தேன்னு கேக்குறாங்க. மீனாட்சி கெஸ்ட் ஹவுஸ்க்குள்ள தான் போனா நான் பார்த்தேங்கிறாங்க. மீனாட்சி ரியா கிட்ட கேக்குறாங்க, என்ன வளர்ற, நான் இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்ல என்ன தவிர யாருமே இல்லைங்கிறாங்க. இல்லையே இப்பதான் உள்ள போனானே நான் பார்த்தேங்கிறாங்க ரியா. ஏய் தேவையில்லாம வாய்க்கு வந்தபடி வளர்றியா, எங்க அக்கா தனியா இருக்கிறாங்களேன்னு நீ இப்படி எல்லாம் பேசுறியான்னு கேக்குறாங்க தீபா. நான் தேவையில்லாம சொல்லல, மீனாட்சி மேல பழி போட்டு எனக்கு என்ன ஆக போகுதுங்கிறாங்க ரியா. ஏய் உனக்கு இவ்வளவுதான் மரியாதை, மருமக மீனாட்சியை பத்தி உனக்கு என்ன தெரியும், அவ பேர்ல தேவையில்லாம கலங்கத்தை சுமத்த பாக்குறியான்னு கேக்குறாங்க அபிராமி. அச்சோ நான் சொல்றதெல்லாம் உண்மை, நீங்க இப்ப போய் கெஸ்ட் ஹவுஸ்ல உள்ள போய் பாத்தீங்கன்னாலும் ஒரு ஆள் இருப்பான், போய் பாருங்கிறாங்க ரியா. அம்மா இவங்க தான் இவ்வளவு தூரம் சொல்றாங்களே, நம்ம போய் பாக்கலாங்கிறாங்க அருண். என்னடா தேவையில்லாம சந்தேகப்பட்டு இவ சொல்றான்னு நீ போய் பார்க்க போறாங்கறியான்னு கேக்குறாங்க அபிராமி. அம்மா திருடனா இருந்தா என்ன செய்யறது, நம்ம எதுக்கும் போய் பார்க்கலாங்கிறாங்க அருண். எனக்கு இப்பவும் இவ சொல்றதுல எல்லாம் நம்பிக்கையே இல்லை, வேணா நீங்க போய் தேடி பாக்குறேன்னா பாத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் போறாங்க. நினைக்கிறாங்க, ஏ மீனாட்சி உன்னோட பேரை கெடுத்து இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்த போறேன்னா இல்லையான்னு பாருடேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அருண் ஆனந்த் வீட்டுக்குள்ள போய் எல்லா பக்கம் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் என்னப்பா யாராவது இருந்தாங்களான்னு கேட்கறாங்க அபிராமி. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டோம், அங்க யாருமே இல்லைங்கிறாங்க. மீனாட்சி அக்கா மேல பழி போடுறதுக்கு தான் இந்த ரியா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க தீபா. தீபா ரியா உனக்கு பிடிக்கலைங்கிறக்காக வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதேன்னு சொல்றாங்க ஆனந்த். ஆமா நீங்க போய் தேடி பார்த்தீங்களா, யாராவது இருந்தாங்களா இல்லையல்ல அப்படின்னு கேட்கறாங்க தீபா. ரியா யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. என்னது குமார் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டுன்னு தான் எனக்கு ஃபோன் பண்ணணும், அதுக்குள்ள எங்க போயிருப்பான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இவ சொல்றதையெல்லாம் நான் பெருசாவே எடுத்துக்கிறது இல்ல, மீனாட்சியை பத்தி எனக்கு தெரியாதானுங்கிறாங்க அபிராமி. ஆனந்த் நல்லா தேடினீங்களா, உள்ள ஒரு ஆள் போனதை நான் கண்ணால பார்த்தேங்கிறாங்க ரியா. நான் உள்ள போய் நல்லா தேடி பார்த்துட்டேன், உனக்கு சந்தேகமா இருந்தா நீ போய் தேடி பாருங்கிறாங்க ஆனந்த். ரியாவும் சந்தேகத்துல போய் பாக்குறாங்க. போய் பார்த்துட்டு என்னன்னா குமார் மாயமா இருக்குதே, வந்தான்ல உள்ள அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க. ஏ என்ன யாராவது இருந்தாங்களான்னு அபிராமி கேக்குறாங்க. இல்ல உள்ள ஆள் போனதை நான் பார்த்தனேங்கிறாங்க. திரும்ப திரும்ப போய் பேசினேன் நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேங்கிறாங்க அபிராமி. மீனாட்சி பேர்ல இப்படியெல்லாம் ஒரு பழியை சொல்லிட்டு அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டு அந்த இடத்துல நீ உட்காரலான்னு பாத்தியா, அதெல்லாம் ஒரு நாள் நடக்காதுங்கிறாங்க அபிராமி. அந்த குமாருங்கிறவர் ரியாவோட ரூம்ல இருந்து வராங்க. இது எல்லாரும் கவனிச்சுட்டாங்க. ஐயோ இவன் எப்படி நம்ம ரூம்ல இருந்து வரானே, இவனை நம்ம மீனாட்சி ரூம்ல தானே இருக்க சொன்னோன்னு நினைக்கிறாங்க ரியா. ஆனந்த் கையும் களவுமா அந்த குமாரை பிடிச்சிட்டாங்க. எங்கடா எங்க ரூம்ல இருந்து வர, அங்க இருக்கிற போனேன்னு கேக்குறாங்க.
இவங்க தான் வர சொன்னாங்கன்னு ரியாவை கை காட்டிடுறாரு குமார். டேய் உன்னை எதுக்குடா நான் வர சொன்னேன், தேவையில்லாம போய் பேசாதேன்னு சொல்றாங்க ரியா. என்ன மேடம் இப்படி சொல்றீங்களே, மாட்டி விட்டுட்டேங்கிறக்காக இப்படி எல்லாமா சொல்வீங்க, பொய் பேசாதீங்க மேடம், நீங்க வர சொல்லித்தானே நான் வந்தேங்கிறாங்க. ஐயோ நான் ஒன்றும் மாத்தியெல்லாம் பேசல, இவன் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க ரியா. தீபா மிரட்டுறாங்க. ஏ என்ன நீ ஒரு ஆளை வர சொல்லிட்டு இப்போ மீனாட்சி அக்கா பேர்ல பழி சொல்றியேன்னு கேட்குறாங்க. நீ தப்பு பண்ணிட்டு மீனாட்சி அக்கா பேர்ல பழி போடுறியேன்னு கேட்டதும் ஆனந்த் கேட்குறாங்க, யார் இவன், என்ன ரியா நம்ம ரூம்ல இருந்து எப்படி வரான், இவன் எதுக்கு வர சொன்னேன்னு கேட்குறாங்க. ஐயோ ஆனந்த் எனக்கு இவன் யாருன்னே தெரியாதுங்கிறாங்க. மேடம் 10 மணிக்கு மேலே நீங்க தான் என்னை வர சொன்னீங்க, இப்போ என்னை மட்டும் மாட்டி விட பாக்குறீங்களான்னு கேட்குறாரு குமார். ஆனந்த் இவனை நம்பாதீங்க, இவன் பொய் சொல்றான்னு சொல்றாங்க ரியா. சரி பொய்யாவே இருக்கட்டுமே அப்படின்னா உன்னோட போனை ஓப்பன் பண்ணி கொடுன்னு கேட்குறாங்க தீபா. தீபா போன் நம்பரை கண்டுபிடிச்சிட்டாங்க. இது உன்னோட நம்பர் தானே, எதுக்கு இவனை வர சொல்லியிருக்க, சொல்லு இப்போ பதில் சொல்லுன்னு கேட்குறாங்க. எல்லாரும் சுத்தி நின்று எரிக்கி பிடிச்சி கேட்கும்போது ரியானால பதில் பேச முடியல. ஆமா நான் வர சொன்னது உண்மைதான், ஆனா என்னோட ரூம்ல இருந்து வர சொல்லேன்னு சொல்றாங்க. தீபா ஒத்துக்கிறாங்க. ஆமா நான் தான் ரியா ரூம்ல இருந்து வர சொன்னேன்னு சொல்றாங்க.
ஏ
தீபா நீ எதுக்கு வர சொன்னேன்னு கேட்குறாங்க ஆனந்த். ஆமா ரியா எப்படிப்பட்டவன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி பண்ணேங்க.
இவறாங்க
ஓடி வந்து மீனாட்சி அக்கா ரூமுக்குள்ள போனதை நான் பார்த்தேன், அப்பவே நில்லுடா, நீ யாருன்னு சொல்ல போறியா இல்ல போலீஸ் கூப்பிட்டுமான்னு மிரட்டினதும் அவன் உண்மையெல்லாம் சொல்லிட்டான்னு சொல்றான். ரியா தான் எனக்கு பணம் கொடுத்து மீனாட்சி ரூம்ல ஒண்டிக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு அறிவு இல்லையா, பணம் கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணு, போலீஸ்ல மாட்டாம இருக்கணும்னா இப்ப நான் சொல்ற மாதிரி நீ செய்யின்னு சொல்லித்தான் இப்ப ரியா ரூம்ல இருந்து வர சொல்லி சொல்லியிருக்காங்க தீபா.
பண்ணுவியா?
தீபா எல்லாரும் முன்னாடி உண்மையில சொல்லிட்டு இருக்காங்க. மீனாட்சி அக்காவை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு தான் இந்த ரியா பணம் கொடுத்து இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்கான்னு சொல்றாங்க. இவ எவ்வளவு கேவலமா நடந்திருக்கான்னு பாருங்கன்னு தீபா சொன்னதுமே ஆனந்துக்கு கோவம் வந்ததும் பலார்னு ரியாவை கன்னத்துல அறையிறாங்க. எவ்வளவு ஒரு கேவலமான வேலையை பார்த்திருக்க, நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி, நீ என்னை மன்னிச்சிரு ஆனந்தங்கிறாங்க. இது மன்னிக்கிற விஷயமா, மீனாட்சி அசிங்கப்படுத்திருக்க, நீ எப்படி ஒரு வேலை பார்த்திருக்க, நீ எல்லாம் ஒரு பொம்பளை தானா, பொம்பளை இருந்துகிட்டு இப்படி எல்லாம் பண்ணலாமான்னு கேக்குறாங்க. உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்த, மீனாட்சி அசிங்கப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு நீயே அசிங்கப்பட்டு நிக்கிற, ச்சே உன்னை பாக்குறதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் அங்கிருந்து போயிடுறாங்க.
ஏ
உனக்கு நான் என்னடி பாவம் செஞ்சேன், என்னோட வாழ்க்கையை அழிச்சிட்டேன், இப்ப என்னோட கேரக்டரையும் அசிங்கப்படுத்த பாக்குறியான்னு கேக்குறாங்க மீனாட்சி.
என்னை
தேடி வந்து அசிங்கப்படுத்திட்டே, இதுக்கு மேலேயும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு மீனாட்சி கோவமா அங்கிருந்து போறாங்க. ஏய் மீனாட்சி அக்காளுக்கு நீ செஞ்ச பாவத்துக்கு உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தாம நான் ஓய மாட்டேன்டின்னு சொல்லிட்டு தீபா அங்கிருந்து போறாங்க. ச்சே, நம்ம பிளான் நம்மளுக்கு எதிராக போச்சேன்னு நினைக்கிறாங்க ரியா. பொழுது வெடிஞ்சிருது. ரம்யா ஆபீஸ்க்கு வராங்க. வந்து அங்க கார்த்தி வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டே இருக்கிறாங்க. மொத மொத சந்திச்சதுல இருந்து இன்னை வரைக்கும் நடந்தது எல்லாம் நினைச்சு பாக்குறாங்க ரம்யா.
கார்
கார்த்தி தீபாவோட ஹஸ்பண்ட்னு என்னால இன்ன வரைக்கும் நம்பவே முடியலன்னு நினைக்கிறாங்க. கார்த்தி கல்யாணமானவர், நான் லவ் லெட்டர் கொடுத்ததும் அவர் எப்படி எனக்கு பதில் லெட்டர் கொடுத்துருப்பாருன்னு யோசிக்கிறாங்க. நாம தான் கல்யாணம் ஆகாதவங்க லவ் லெட்டர் கொடுத்தோம், ஆனா கல்யாணமானவர் எப்படி மனசாட்சியே இல்லாம லவ் லெட்டர் பதில் லெட்டர் கொடுத்துருப்பாருன்னு யோசிக்கிறாங்க. தீபா எப்ப பேசும்போதும் அவளோட புருஷனை அவ கடவுள் கொடுத்த கிஃப்டா பெருசா பேசுவாள். அப்படிப்பட்ட இவரா எனக்கு கிரீட்டிங் கார்டு, கிஃப்ட், சாரி இதெல்லாமா பரிசா கொடுப்பாரு? இதுல எங்கேயோ தப்பு நடந்திருக்கே, முதல்ல அந்த பியூன் தானே நம்மளுக்கு லவ் லெட்டர் திருப்பி கொண்டு வந்து கொடுத்தான், முதல்ல அவனை கூப்பிட்டு விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிஞ்சிரு போதுன்னு ரம்யா யோசிக்கிறாங்க. ரம்யா நல்லா யோசிச்சு பார்த்துட்டு மேனேஜர் கிட்ட சொல்றாங்க, போய் பியூன் வர சொல்லுங்கிறாங்க. சரி மேடம்ட்டு போறாரு. பியூன் வராங்க. வந்ததும் ரம்யா கேக்குறாங்க, ஆமா அன்னைக்கு கார்த்திகிட்ட ஒரு லெட்டர் கொடுக்க சொன்னேன், அதை நீ கொடுத்தியான்னு கேக்குறாங்க. ஆ கொடுத்த மேடம், பதில் லெட்டர் கூட கொடுத்தாரு அப்படின்னு சொன்னதும் பலார்னு ஒரு அறை வைக்கிறாங்க ரம்யா. பொய் சொன்னேன்னா கொன்னுடுவேன், உண்மையை சொல்லணும் மிரட்டுறாங்க. சொல்லிடுறேன் மேடம், எல்லா உண்மையும் சொல்லி.
ஐ
ஐஸ்வர்யா பண்ணின திருக்கூத்த பூரா பியூன் எல்லாமே ரம்யா கிட்ட ஒப்பிச்சிடுறாங்க. அப்போ ஒரு லேடி தான் இதுக்கு காரணமா, அவ எப்படி இருந்தான்னு கேக்குறாங்க.
யா.
உயரமா ஒல்லியா படிச்சவங்க மாதிரி இருந்தாங்க மேடம்ங்கிறாங்க. என்கிட்டயே சம்பளம் வாங்கிட்டு எனக்கே துரோகம் பண்ணிருக்கியா, உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன், இப்போ போங்கிறாங்க. போயிடுறாங்க. மேனேஜரை வர சொல்லி கடைசி மண்டே நடந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நான் பார்த்தே ஆகணுங்கிறாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க.
சிசிடிவி
சிசிடிவி ஃபுட்டேஜில் ஐஸ்வர்யாவை கண்டுபிடிச்சிடுறாங்க. யார் இவ, இவ எதுக்கு நம்ம லைஃப்ல குறுக்கிடுறா, இவ யாருன்னு தெரியலையே, இவளை கண்டுபிடிச்சே ஆகணும்னு நினைக்கிறாங்க. அபிராமி குடும்பத்துல நல்ல தீபா ரியாவை வசமா மாட்டி விட்டுட்டாங்க. இந்த பக்கமா சிசிடிவி ஃபுட்டேஜ்லயும் ரம்யா ஐஸ்வர்யாவை கண்டுபிடிச்சிட்டாங்க.
ரம்யா.
ஐஸ்வர்யாவோட குடுமி ரம்யா கையில, இந்த பக்கமா ரியாவோட குடுமி தீபா கையில. கார்த்தியும் தீபாவையும் பிரிச்சு தீபாவை வீட்டை விட்டு வெளியே முடுக்கணுங்கிறதுக்காக இதுக ரெண்டு முகத்துல அதுகளே கரிய பூசிக்கிட்டு சுத்துதுங்க. இந்த ரெண்டு பூம்பூ மாடும் இன்னும் எப்படியெல்லாம் அசிங்கப்பட்டு நிக்குதுங்கிறத நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம்.